ஞானியா அஞ்ஞானியா அப்படின்னு சொல்றது இல்ல, அது வந்து கொழுப்பு. எவ்வளவு வன்மம் ilayaraja மீது இருந்திருந்தால் இந்த மொழியா இசையான்னு நீங்க கேட்பீங்க. அதாவது துக்க வீடா இருந்தா பணமா இருக்கணும், கல்யாண வீடா இருந்தாலும் மாப்பிள்ளையா இருக்கணுங்கிறத மனநிலை வந்து மாத்தணும் முதல்ல. பலரும் பேசுறான், அவர் சொத்தை பிடுங்குவார், அவர் குடியார், இதெல்லாம் வந்து அவரே மேடையில ஒத்துக்கிட்டு இருக்காரு. நீ என்ன வந்து அவருக்கு வந்து பேரு கொடுக்கறது?
என்ன பிரச்சனை சார் இப்ப திரு ilayaraja அவர்களுக்கும் vairamuthu அவர்களுக்கும் என்ன பிரச்சனை?
அவர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு நான் அவர் மட்டும்தான் உலகத்துல பெரிய ஞான பீடத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்கோம், மத்தவங்க பூரா முட்டா பயலுக அப்படின்னு நினைச்சுக்கிட்டு. அந்த பாடலை கேட்டு அதன் மேல பெரிய காதல் கொண்டு தன்னுடைய பெயரை வந்து கீரவாணின்னு மாத்திக்கிட்டார். எல்லா நேரத்திலையும் நீங்க வாழ்க்கை பூரா புத்திசாலித்தனத்திலேயே நீங்க வாழ்ந்துட்டு போக முடியாது. உங்களுக்கு வாழ்க்கை வந்து திரும்ப பாடம் கற்பித்து காமிக்கும். அது காமிச்சிச்சா?
இல்ல, அந்த ஆடியோ லான்ச்ல நானும் பார்த்தேன். பட் வந்து vairamuthu அவர்கள் இசைஞானி அந்த அளவுக்கு சொல்லலையே, அந்த ஞானிங்கிற ஒரு பேர்னால இசைஞானியை எடுத்துக்கிட்டாங்களா எப்படி?
டைமண்ட் கவிஞர்னா யாரு சொல்லுங்க நீங்க.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
King T V நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம முக்கியமான கெஸ்ட்டை சந்திக்க போறோம். அதாவது சமூக வலைதளங்களை பெருசா பேசப்படுற ilayaraja அவர்களை குறித்து பெருசா பேசப்படுற இன்னைக்கு வாய்ப்பர் விவகாரம் பெருசா விஸ்வரூபம் எடுத்திருக்கு. இது தொடர்பா விளக்கம் அளிக்கிறதுக்காக நம்முடைய வந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ilayaraja கூட பல ஆண்டுகளாக பயண பணியாற்றிய திரு theni kannan அவர்கள் வந்திருக்கிறார். வாருங்கள், அவரை வரவேற்போம். சார் வணக்கம்.
வணக்கம்.
உங்களுக்கும் ilayaraja அவர்களுக்கான நட்பு எப்படி சார் உருவானது?
நட்பு அப்படின்னா நான் பத்திரிகையாளர். நான் அதுக்கு முன்னாடி வந்து கவிஞர் மு மேத்தா ஐயா அவர்கள்ட்ட வந்து நான் வந்து உதவியாளராக இருந்தேன். அவருடைய பாடல் எழுதுறதுக்கான அதுக்கு அப்படி அது ஒரு ஒரு ஆசையில் நான் அவங்க வந்து செ- சென்னை வந்து சேர்ந்தேன். அவங்க மூலமாக தான் எனக்கு வந்து ஐயா மூலமாக தான் கவிவேந்தர் மு மேத்தா அவர்கள் மூலமாக தான் இசைஞானி ilayaraja அவர்களுடைய அறிமுகம் எனக்கு கிடைச்சது. அப்போ வந்து சேது படத்தோடைய ஆர்ஆர்லாம் அப்போ பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த நாள்ல இருந்து அப்படியே ஆமாம்மா, அது அந்த ஆர்ஆர்ல வந்து சார் கூட ஒரு பாடல் எழுதியிருந்தாங்க.
கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி.
அதை வந்து கரெக்ஷன் மு மு மேத்தா சார் வந்து பாட்டு எழுதியிருந்தாங்க. அதில் வந்து கரெக்ஷன் போட்டு அப்போ இருந்து போக ஆரம்பிச்சு அப்படியே தொடர்ந்து பயணப்பட்டுட்டு இருந்தோம். அப்போது வந்து இசைஞானி திரு ilayaraja அவர்கள் வந்து ஆஹ் வெண்பாக்கள் வந்து எழுத ஆரம்பிச்சிருந்த நேரம். வெண்பாக்கள்லாம் உங்களுக்கு தெரியும், ஆஹ் புலவருக்கு புலி அப்படின்னு சொல்லக்கூடிய இலக்கியத்துல வந்து வெண்பா இலக்கியம்ங்கிறது வந்து ஒரு ஒரு வகையான இது. அது பெரிய கற்றறிந்த பெரும் புலவர்களுக்கெல்லாம் அது வந்து கைகூட வருவதில்லை. அந்த மாதிரியான ஒரு வெண்பா அது. அதை அவர்கள் எழுத ஆரம்பிச்சிருந்த காலகட்டத்துல வந்து நான் ஒரு பத்திரிகையில வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
அது வ- நான் அதை வந்து காப்பி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறது தான் என்னுடைய வேலையாக இருந்தது. அது மேத்தா ஐயா தான் அந்த வாய்ப்பு வாங்கி கொடுத்தாங்க. அப்படி வந்து நான் வந்து இரவுகளில் ரொம்ப நேரம் அவர் ஒரு ஒரு தடவை எழுதின வெண்பாவை நான் பதினைந்து முறை வந்து காப்பி பண்ணி கொடுத்துருக்கேன். அங்கே மாற்றுவாங்க, இதை மாற்று, திரும்ப மறுபடியும் எழுதி, இப்படியாக என்னுடைய பணி இருந்தது. அப்போதான் அந்த பத்திரிகையில வந்து நான் வந்து அந்த வெண்பாக்களை போடலாம் அப்படிங்கிற கவிஞர்கிட்ட சொன்ன உடனே ஐயா வந்து ம- க ilayaraja அவர்கள்ட்ட வந்து அதை சொன்னோன்னா அந்த அதன் மூலமாக அந்த அறிமுகமாகி அ- அந்த அந்த வெண்பாவுக்கு முதல்ல வந்து யார் உரை எழுதுனாங்க அப்படின்னா, வெண்பா வந்து எல்லாருக்கும் புரியாது இல்ல, அதை எளிய மக்களுக்கு புரிகிற வகையில யார் உரை எழுத வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பேசும் பொழுது அஹ், திரு வலம்புரி ஜான், மறைந்த திரு வலம்புரி ஜான் அவர்களை வந்து வே- உரை எழுத வைக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணாங்க.
அறிமுகமாறீங்க.
வலம்புரி ஜான் ஐயாவை சந்திச்சு நானே வந்து உரை எழுதிட்டு வர்றதுக்கான அந்த இதை இதெல்லாம் வாங்கிட்டு வந்து மறுபடியும் பத்திரிகை கொண்டு இப்படியான வேலைகள் நடந்தது. அவர் மறைவுக்கு பிறகு திரு புலவர் அஹ், புலமைப்பித்தன் ஐயா அவர்கள் வந்து அதுக்கு வந்து உரை எழுதினாங்க. அந்த வெண்பா அது மறுபடியும் தொடர்ந்து டிராவல் ஆன இப்படிதான் வந்து என்னுடைய பணி இருந்தது. அந்த பத்திரிகைகள் தொடர்பாக பத்திரிகை வேலை பார்த்துக்கிட்டே ஆஹ் இசைஞானி திரு ilayaraja அவர்கள் ஐயா அவர்களுடைய ஆஹ் மற்ற ப- எழுத்து பணிகளும் மற்ற புத்தக வேலைகள் இதையும் நான் ப- பண்ணிட்டு இருந்தேன். அப்படிதான் நான் வந்து அறிமுகம்.
இல்ல, அவர் எப்படி உங்கள்ட்ட பழகுறாரு?
இல்லை, என்கிட்ட பழகுறதுங்கிறத விட எல்லாருக்கிட்டையும் நல்லா தான் பழகுறாங்க. எல்லாருக்கும், எல்லா இயக்குனர்கள், எல்லா ஆஹ் தயாரிப்பாளர்கள் எல்லோருக்கும் எல்லோருக்கும் நல்லவரே. அப்படித்தான் வந்து அ- பழகுறாங்க. அதை வந்து ம், புரியாம ஒரு அதாவது நம்ம இஷ்டத்துக்கு வந்து எல்லாரும் நடந்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அவங்க ஒரு வேலையா இருப்பாங்க. அவங்க ஒரு இருபத்தி நாலு மணி நேரமும் அவங்க வந்து ஒரு யோசனையில இருக்காங்க. அந்த நேரத்துல நான் போய் போட்டோ எடுக்கணும்னு நிக்கிறது, நான் ஐயா ஒரு கையெழுத்து போடுங்கன்னு போய் நிக்கிறது, ஆட்டோகிராஃப் வாங்குறது, இதெல்லாம் வந்து ரொம்ப ம், ரொம்ப ஒரு- அதான் நினைப்பாங்க, என்ன டிஸ்டர்ப்டா நினைப்பாங்க.
ஆட்டோகிராஃப் வாங்குறது நிற்கிறது.
அதெல்லாம் வந்து நம்ம செய்யக்கூடாது. அதெல்லாம் வந்து உடனே சொ- சொன்ன உடனே செய்துக்கணும்னு நினைக்கிற அந்த மனோபாவம் நடக்காம போகும்போது அவங்க மேல வந்து கோபம் வரும். அது மனித இயல்பு. அது மாதிரி தான் வெளியில இருக்கவங்க சாரை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரோடையும் ரொம்ப அன்பா நேசிக்கிறாங்க. நான்லாம் வந்து கொஞ்ச நாள் தான். அதுக்கு முன்பு இருந்து அஹ், பழகுன ஆட்களுக்கே இசைஞானி திரு ilayaraja அவர்களை வந்து நன்கு தெரியும்.
என்ன பிரச்சனை சார் இப்ப திரு ilayaraja அவர்களுக்கும் vairamuthu அவர்களுக்கும் என்ன பிரச்சனை?
இந்த ச- இந்த பிரச்ச இந்த பாடலுங்கிற பிரச்சனையை வந்து இப்போ சமூக வலைதளங்க பேசிக்கிட்டு இருக்கிற தயாரிப்பாளரும் சரி, ஆஹ் இந்த அரசியல் பேசிக்கிட்டு இலக்கியம் பேசுறதுக்கு இந்த வந்திருக்கிற புதுசா வந்திருக்கிற ஆஹ் ஆட்களும் சரி, இந்த விஷயத்துல தலையும் தெரியாது வாலும் தெரியாது. புரியுதுங்களா? இந்த YouTube சேனல் வந்து வந்ததுக்கு பிறகு மா பிறகான இந்த அவங்களுக்கு கிடைக்கிற இந்த வாய்ப்பு இருக்குல்ல, இந்த வாய்ப்பை எல்லாம் இந்த பாடல்ங்கிறது எப்படி வருது, இதுல உள்ள உண்மையான பிரச்சனை என்ன அப்படிங்கிற எதையுமே தெரியாம மொத்தமாக ilayaraja மேல வந்து பாயிறது மாதிரியான ஒரு ஒரு அறிவெளி போக்கு, அறிவெளி போக்கு வந்து எல்லார் மத்தியிலும் இருக்கு. இதை வந்து நான் சமீப காலமா நம்ம நானும் பார்த்துக்கிட்டு வர்றேன். இதை பத்தின எந்த வித நாலேஜும் கிடையாது, இந்த நாலேஜே கிடையாது. இப்ப இன்னைக்கு என்ன பிரச்சனையை கொண்டு வந்து திசை திருப்பி இருக்காங்க தெரியுமா? கடைசியா இப்ப எங்க வந்து நிக்குது? பாடலா இசையா?
இசையா
இப்ப அதுவா முக்கியம்? இப்ப வந்து பட்டிமன்றமா வச்சுக்கிட்டு இருக்கோம்.
இல்ல இசையா மொழியா அப்படிங்கிற ஒரு டாபிக்ல வந்து நிக்குது இப்ப.
நான் அது வந்து திரு vairamuthu அவர்கள் வந்து மடைமாற்றி விட்ட விடப்பட்டிருக்கிறார், மடைமாற்றி விட்டார் அவர். இங்க அந்த பிரச்சனை ஓடல, இசையா மொழியாங்கிறது பிரச்சனை இல்லை. என்னுடைய பாடலை வந்து விற்கிறதுக்காக உங்கள்கிட்ட கொடுத்தேன், நீ அதை வித்ததுல பாதி எனக்கு பணம் கொடுக்கலையேடா, அதுக்கும் அந்த மீத பணம் எங்க, நீ உன்னுடைய நேர்மை சரியில்லை, அதனால என் பாட்டை திருப்பி கொடு அப்படிங்கிற அனுமதியை ரத்து பண்றதும் அந்த நிறுவனத்துக்கும் ilayaraja அவர்களுக்குமான பிரச்சனை. பாடலுக்கும் மொழிக்கும் மொழிக்கும் இசைக்கும் எங்கெங்க பிரச்சனை வந்தது? இங்க வரவே இல்லை. அப்ப என்னன்னா இதை வந்து திசை திருப்புற நோக்குல வந்து திரு vairamuthu அவர்கள் இதை தன்னோட கையில் எடுத்துக்கிட்டாரு, எடு எடுத்திருக்காரு.
இல்ல அந்த ஆடியோ லான்ச்ல நானும் பார்த்தேன். பட் வந்து vairamuthu அவர்கள் இசைஞானி அந்த அளவுக்கு சொல்லலையே, அந்த ஞானிங்கிற ஒரு பேர்னால இசைஞானியை எடுத்துக்கிட்டாங்களா எப்படி?
டைமண்ட் கவிஞர்னா யாரு சொல்லுங்க நீங்க?
இசைஞானி
டைமண்ட் டைமண்ட் கவிஞர் அப்படின்னா யாரு? ஒரு பத்திரிகையில எழுதிட்டு இருந்தாங்க ஒரு ரொம்ப நாளைக்கு முன்னாடி, டைமண்ட் கவிஞர் ஆஹ் இப்போ இங்க இந்த இடத்துக்கு பாட்டு எழுத போனார் அப்படி இப்படின்னா அப்ப யாரை குறிக்கும்?
vairamuthu.
படிக்கிறவனை வந்து முட்டாளா நினைக்க கூடாது, தொலைக்காட்சி பாக்குறவங்களை வந்து முட்டாளா நினைச்சுக்கிட்டு பேசக்கூடாது. நம்மை விட அறிவாளிகள் தான் எதிரில் உட்கார்ந்துருக்காங்க. இன்றைக்கு இருக்கிற அந்த தொலை தொழில் தொழில்நுட்ப வளர்ச்சியின் விட வளர்ச்சியின் காரணமாக நம்மை விட அறிவாளி தான் எதிரில் இருக்கிறவங்க. நீங்க வந்து மொழியாம் இசையும் ஒன்றுதான் அதோட முடிச்சிருந்தா vairamuthu அவர்கள் சொன்னது நியாயம். அது வந்து பொது பேச்சு, அதை வந்து நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அது ஒரு இலக்கியவாதியோட பேச்சு, ஒரு பாடலாசிரியரோட பேச்சு, அது ஒரு தரம் இருக்கு. அடுத்து சொல்ற ஞானியா அஞ்ஞானியா அப்படின்னு சொல்றது இல்லை, அது வந்து கொழுப்பு. அதை சொல்லக்கூடாது. அது அதை வந்து அவர் சொல்லக்கூடாது, வேற யார் வேணாலும் சொல்லலாம். vairamuthu வந்து அதை சொல்லக்கூடாது. அப்போ உங்க பேரை வந்து நான் அவர் ஒரு தவறான ஒரு பாடலை எழுதுறாரு அப்படின்னா அந்த பாடலை எழுதுனது இப்ப தப்பான ஒரு பாட்டு, இந்த இப்படி எல்லாம் பாட்டு எழுதுறாருன்னு சொல்லி அவரை மறைமுகமா நான் சாடும் பொழுது அது யாரு எழுதுனாங்க அப்படிங்கறத வந்து பாட பாடலை கேட்கிற ரசிகனுக்கு தெரியுமா இல்லையா? ரசிகன் வந்து புத்திசாலி. நம்ம நினைச்சுக்கிட்டு அவர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு, நான் அவர் மட்டும்தான் உலகத்துல பெரிய ஞான பீடத்துல உட்காந்துக்கிட்டு இருக்கோம், மத்தவங்க பூரா முட்டா பயலுக அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படி கிடையாது. நான் சொல்றேன், அவருக்கு வம்புக்கு இழுக்கல. இந்த பிரச்சனையை வந்து ஒரு சொத்தை வந்து ஒருத்தர்கிட்ட கொடுத்து பாதுகாத்து கொடுத்து அதன் மூலம் வியாபாரம் நடத்தி அந்த வியாபாரத்தை வந்து வர்ற தொகைகளை வந்து பங்கீடு செய்து கொள்வதில் அவருக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். அதுக்கு நீதிமன்றம் இருக்கு, நீதிமன்றம் பார்த்துக்குவாங்க, அவங்க தீர்ப்பு சொல்லுவாங்க. அது எதுவா இருந்தாலும் அந்த தீர்ப்பா இருந்தால் தலைவனை ஏத்துக்குவோம். அந்த பிரச்சனையை வந்து நீ வந்து மொழியா இசையா அப்படின்னு எங்க அங்க யாருக்கு பஞ்சாயத்தா பண்ணிட்டு இருக்காங்க? ப பட்டிமன்றம் வச்சிருக்காங்களா? அப்படி கிடையாது.
அப்போ எவ்வளவு வன்மம் ilayaraja மீது இருந்திருந்தால் இந்த மொழியா இசையான்னு நீங்க கேட்பீங்க. இங்க அவர் அதுக்கா வந்திருக்காரு?
இல்ல, ஆரம்ப கட்டத்துல இரண்டு பேரும் ரொம்ப நெருங்கிய நண்பரா இருந்தாங்க.
அவர் அது இல்ல, அது
என்ன பிரச்சனை ரெண்டு பேருக்குள்ள மோதலா? என்ன என்ன பிரச்சனை?
அது வந்து அது வந்து நீங்க vairamuthu அவர்கள்ட்ட தான் கேட்கணும். எனக்கு பிரச்சனை என்னன்னு தெரியும், அதை நான் இங்க சொல்ல விரும்பல. ஆனா பிரச்சனை வந்து இப்போ வந்து மொழியா இசையா, அவருக்கு பல காலமா பல மூன்று தலைமுறையில சண்டை போட்டுட்டு இருக்காரு ராஜா சார் கூட.
இல்ல, ஒருவேளை அந்த பிரச்சனையில அது மாதிரி ஈகோவை பத்தி பேசுறாரா எப்படி?
தமிழ் சினிமா வரலாறு தோன்றிய காலத்திலிருந்து ஆலமாரா படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு ஆலமாரா ரிலீஸ் ஆன காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் எந்த கவிஞரும் இசையமைப்பு தனக்கு வாய்ப்பு கொடுத்த இசையமைப்பாளரை நோக்கி இவ்வளவு தரம் தாழ்ந்து பேசுனதே கிடையாது. போற இடத்துலலாம் வாய்ப்பு கிடைக்கிற இடத்துலலாம் அவரை வசைப்பாடுறதே கிடையாது. வசைப்பாடுறி ஒரு நாள் பார்த்தது கிடையாது. கண்ணதாசன்ல இருந்து எவ்வளவு பெரிய ஞானஸ்தங்க பாட்டு எழுதியிருக்காங்க, எவ்வளவு பெரிய ஞானஸ்தன். நான் வந்து அன்பின் காரணமாக பேசுறேன். எவ்வளவு பெரிய ஞானஸ்தங்க உடுமலை நாராயண கவி, கவி காமு ஷெரீப், எவ்வளவு பெரிய ஞானஸ்தங்க பாட்டு எழுதியிருக்காங்க. யாராவது வந்து இசையமைப்பாளர் தன்னை விட சிறியவராக இருந்தாலும் மரியாதை கொடுத்து அவருக்கு உரிய இடத்தை கொடுத்து அப்படித்தான் இதுவரை பேசி நடந்துருக்காங்களே தவிர போற இடத்துல பூரா அவரை போட்டு தாக்குறது மாதிரி ஒரு இடத்துல கூட எந்த வித எந்த கவிஞரும் நடந்துகிட்டதே கிடையாது.
அதாவது ilayaraja அவர்கள் வருவதற்கு முன்னாடியே இவர் வந்து ஒரு கவிஞர் பிளஸ் வந்து கல்லூரி பேராசிரியர், வாய்ப்பு கொடுக்காட்டியும் வேற ஒரு இசையமைப்பாளர் மூலியமா வாய்ப்பு பெற்று இன்னைக்கு பெரிய கவிஞர் ஆயிருப்பாரு அப்படிலாம் சொல்றாங்களே.
அதெல்லாம் தவறானது. அதெல்லாம் சொல்ல வர்றேன். இவரை பற்றி தெரியாம இந்த விவகாரம் இவங்க ரெண்டு பேரை பற்றி தெரியாமல் இப்படியான ஒரு நீங்க சொன்னீங்கல்ல இப்போ இந்த மாய தோற்றத்தை தான் அவர் ஏற்படுத்தியிருக்காரு. புரியுதுங்களா? இப்போ நீங்க வந்து ஆஹ் ஒரு அரசியல் பேச வேண்டாம், இருந்தாலும் நமக்கு மணிப்பூர்னு ஒரு மாநிலத்தை பத்தினா எதை பத்தி கே கேள்வி கேட்டாலும் இந்த குரூப் என்ன பண்ணுவாங்கன்னா, நேரு அதை பண்ணிட்டார் பத்தியா, காந்தி இதை பண்ணிட்டார் பத்தியா, ஏன் கேஸ் விலை ஏறி போச்சு, இல்ல இல்ல காந்தி வந்து தவறா பண்ணிட்டாரு, ஏன் இந்த மாதிரி வாட் இந்த வரிகள்லாம் ஏறி போச்சு ஐயா அப்படின்னா நேரு செஞ்சது தப்பு, நாங்க என்ன கேட்கிறேன் நீ என்ன பதில் சொல்ற.
இல்ல, பேசிதான் ஆக வேண்டிய கட்டாயம்.
அப்போ இது மாதிரியான இந்த மடை மாற்றம் செய்கிற போக்கு, ilayaraja வும் பாரதி ராஜா vairamuthu நாங்கெல்லாம் ஒன்னா வந்தோம் அப்படிங்கிறத வந்து தவறாகவே பதிவு செய்து வந்துகிட்டு இருக்காங்க. நீண்ட காலமா இது நடந்துகிட்டே இருக்கு. இது பல தலைமுறை தாண்டி இன்றைக்கு வரைக்கும் வந்துருச்சு. இந்த சண்டையை இழுத்துக்கிட்டு இந்த பகையை இழுத்துக்கிட்டு அலையிறது வந்து அவர் தான் இசைஞானி இளையர.
இல்ல, அவ்வளவு அவ்வளவு வெறுப்பு என்ன ilayaraja மேல என்ன காரணம்?
அதுக்கு காரணம் இருக்கு. அந்த வெறுப்புக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது இருக்கு. மீண்டும் அவரோடு சேராமல் சேர முடியாமல் போகிறது தான் அவரோட மெயினான வெறுப்பு. மீண்டும் அவரோடு சேராமல், நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க, அவர் ஒரு மேடையில வந்து பேசும்போது, இது வந்து நான் சொன்னது கிடையாது, திரு vairamuthu அவர்களே எனக்கு வந்து ரொம்ப பிடித்தமானவர், எனக்கு எனக்கு என் மீது அக்கறை உள்ளவர் தான். ஆனா இந்த மாதிரி பிரச்சனைன்னு வரும்பொழுது நம்ம அதை வந்து யுத்தத்துல பாக்குற மாதிரி தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அவர் வந்து ஒரு ஒரு கூட்டத்துல சொல்றாரு, இந்த மாதிரி என் நான் வந்து இப்ப நீங்க சொல்லுங்க, நான் இந்த விஷயத்த சொன்னதுக்கு அப்புறம் சொல்றேன். ஒரு மிகப்பெரிய இசையமைப்பாளரோடு நான் தொடர்ந்து பணியாற்றிக்கிட்டு இருந்தேன். அந்த பணியாற்றிக்கிட்டு இருந்த காலத்துல வந்து எங்க ரெண்டு பேரும் கருத்து வேறுபாடு வந்துச்சு. அதன் பிறகு நான் இருபத்தி எட்டு இசையமைப்பாளர்களை அவருக்கு எதிராக நான் உருவாக்கினேன். இருபத்தி எட்டு இசையமைப்பாளர்களை அவருக்கு எதிராக வேறு மொழிகளிலிருந்து நான் கொண்டு வந்தேன்.
அவருக்கு எதிராக உருவாக்கணும்.
அங்க என்ன தவறு பண்ணிட்டாரு, நான் அவர் நான் எவ்வளவு இசையமைப்பாளர் உருவாக்கினேன் பாருன்னு சொல்ல வந்தவர். ஆனால் தவறு என்ன ஆயிடுச்சு, இருபத்தி எட்டு இசையமைப்பாளர் இப்ப இருக்காங்களா இல்லையாங்கிறது தெரியல. அப்போ நீ வந்து யார் அந்த பெரிய இசையமைப்பாளர் யார் நீங்க சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க.
இல்ல ஆரம்பத்திலே வந்தோம்னா ilayaraja தான்.
ஆமா செய்தா இப்ப பேரு சொல்லாமலே நீங்க சொல்றீங்க இல்லையா? அப்ப ஞானி அஞ்ஞானி அதை வந்து யார சொல் குறிப்பிடும் இல்லையா?
கண்டிப்பா ilayaraja அவர்கள் தான்.
அப்ப அந்த இருபத்தி நான் அவருக்கு பதில் சொல்றேன். அந்த இருபத்தி எட்டு பேர் இருபத்தி எட்டு இசையமைப்பாளர்கள் வேற்று மொழியிலிருந்து வந்து இங்க வந்து தமிழ் சினிமாவில் ilayaraja வுக்கு எதிராக நீங்க வந்து களமிறக்கி வைத்திருந்தீங்க இல்லையா? இன்னைக்கு அந்த இருபத்தி எட்டு இசையமைப்பாளர்கள் எங்க இருக்காங்க? இப்ப யார் இருக்கிறது? இதுதான் பிரச்சனை. அந்த இருபத்தி எட்டு இசையமைப்பாளர்கள் உடன் வந்தவர் வந்து திரு நம்ம இப்ப ஆஸ்கார் அவார்டு வாங்கினாரு, Oscar award பா Baahubali music director Keeravani.
A R Rahman,
Keeravani ஒருத்தர், அவர் பேர் மரகதமணி. அந்த இருபத்தி எட்டு இசையமைப்பாளர்கள் அவரும் ஒருத்தர். அவர் வந்து இந்த இங்க இசைஞானி ilayaraja அவர்கள் இருக்கும் பொழுது ஆஹ் பாலச்சந்தருடைய வானமே எல்லை படத்துல இதெல்லாம் மூலமா அழகான இது நிறைய படங்கள் மூலமா அவர் வந்து பாடல்களை உருவாக்கி தர்றாரு. அவங்க எல்லா இசை அந்த இருபத்தி எட்டு இசையமைப்பாளர்களும் தங்களோட முத்திரையை பதிக்கிறாங்க ஒரு சில படங்கள்ல. அதுக்கு பிறகு அந்த பா மரகதமணி என்ன செய்யறாருன்னா, ஒரு ஒரு பாடலை மட்டும் கேட்கிறாரு. பாடும் பறவைகள்ல வந்து கீரவாணி அப்படிங்கிற பாடலை கேட்கிறாரு. நீங்க பாட்டு கேட்பீங்களா என்னன்னு தெரியல. கீரவாணி இரவிலும் கரெக்டா அந்த பாடலை கேட்டு அதன் மேல பெரிய காதல் கொண்டு தன்னுடைய பெயரை வந்து கீரவாணின்னு மாத்திக்கிட்டார்.
கார்த்திக் பானுபிரியா,
யாரு? ஆஸ்கார் அவார்டு வாங்கின மரகதமணி கீரவாணின்னு மாத்திக்கிட்டு இங்கிருந்து கிளம்பிட்டார்.
மரகதமணி.
இப்போ உங்களுக்கு உதாரணம் சொல்றேன். திருவிளையாடல வந்து பாணபத்திரரை வந்து ஜெயிக்கிறதுக்காக சேமநாத பாகவதர்னு பெரிய பாகவதரை கூட்டு வருவாங்க. அந்த பாகவதர் வந்து பாணபத்திரர் பாணபத்திரருக்காக கடவுளை சிவனே இறங்கி வந்து ஒரு பாடலை பாட்டி தூக்கத்தை தூக்கம் வரல, அதனால கொஞ்ச நேரம் கத்துனேன் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டுட்டு சேமநாத பாகவதர் என்னடா பாணபத்திரருடைய சிஷியன் வந்து நல்ல ப சங்கீதத்தை வந்து தூக்கம் வராம கத்துனேங்கிறான், அப்ப பாணபத்திரர் எந்த அளவுக்கு இருப்பாரு அப்படின்னு இந்த மதுரை எம்பதிக்கு இந்த சேமநாத பாகவதரின் பாட்டும் இசையும் அனைத்தும் அடிமை என்று பட்டம் எழுதி கொடுத்துட்டு போனாருங்கிற கதை இருக்குல்ல, அது மாதிரி இவர் கொண்டு வந்து இருபத்தி எட்டு இசையமைப்பாளர்கள்ல வந்து மரகதமணி வந்து தன்னுடைய பெயரை கீரவாணின்னு மாத்தி வச்சுக்கிட்டு கிளம்பி போயிட்டாரு. இப்ப நீங்க அதை சொல்லலாமா? முதல்ல அவருக்கு எதிராக நான் இறக் இறக்குனேன்னு அவர் தான் பேசியிருக்காரு, நான் சொல்லல. அந்த மாதிரி நீங்க சொல்லலாமா? நீங்க வந்து நீங்க தானா வாங்க, தன்னால வளருங்க, எல்லாம் வேணா பண்ணுங்க. மனித இயல்புன்னு ஒண்ணு இருக்குல்லங்க.
எவன் பசிக்கும் போது சாப்பாடு போட்டான்னா அவனை நீங்க பார்த்து நீங்க பழிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அதை விட உலகத்துல பெரும் பாவம் எதுவுமே கிடையாது. கண்ணதாசன் வந்து கண்ணதாசனுக்கு வந்து மிகப்பெரிய சின்ன வயது வந்து விஸ்வநாதன் சார் மெல்லிசை மன்னர். உலகத்துல ஒரே ஒரு பாடலுக்கு வந்து நூறு டியூன் போட்ட பெரும் சாதனையாளர் வந்து எம் எஸ் விஸ்வநாதன். கண்ணதாசன் வந்து தம்பின்னு தான் சொல்லுவாரு. ஒரு வார்த்தையை வந்து அவர் வந்து இது பண்ணது கிடையாது. எவ்வளவு பெரிய சாதனையாளர்கள் தெரியுமா? நீங்க வந்து எங்கேயாவது அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டதை நீங்க பாத்திருக்கீங்களா? அவர் எதிர்த்து பேசுனதை பாத்திருக்கீங்களா? அவ்வளவு பெரிய மூத்த கவிஞர் அவர், பெரும் இலக்கியவாதி கண்ணதாசன். எங்கேயாவது எம் எஸ் விஸ்வநாதனை விட்டு எங்கேயுமே விட்டு கொடுக்க மாட்டார். ஆனா நீ என்ன பண்றீங்க?
இல்ல இல்ல அதான் கேக்குறாங்க. அவ்வளவு பெரிய அவ்வளவு பெரிய கவிஞர், அவர் பெரிய இசையமைப்பாளருக்கே இந்த பிரச்சனை வரல.
எதுக்கு இது? நான் அதுதான் சொல்றேன்.
ஆனா திரு ilayaraja மீது அவர் பல்வேறு விமர்சனம் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு, பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு.
ilayaraja ilayaraja மீது vairamuthu தாங்க விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு, மற்ற யாரும் பண்ணல. மற்றவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இவர் வந்து பிஜேபி சார்ந்த நபராக தெரிகிறார் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு பிரச்சனை. மற்ற எந்த அரசியல் கட்சியும் இளைய
இல்ல இந்த பிஜேபி சேர்றதுக்கு முன்னாடியே அவர் மேல விமர்சனம் வந்துச்சு. பிரசாத் லேப்ல இருந்து ஆரம்பிச்சா இன்னைக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள்.
சரி, நான் என்ன சொல்றேன், நீங்க உங்களால போய் பார்க்க முடியல. நீங்க ஒரு தயாரிப்பாளர் இருந்தா நீங்க போய் பார்க்கலாம், ஒரு இயக்குனர் இருந்தா நீங்க போய் கதை சொல்லலாம். உங்களை பார்க்க முடியலங்கிறதுக்காக ஒருத்தரை பத்தி என்ன வேணா பேசிட்டே இருப்பீங்களா? அது தவறுங்க. நீங்க வந்து உங்க உங்களுக்கு உங்களுக்குன்னு ஒரு டிசிப்ளின் வச்சிருப்பீங்க. உங்க வீட்டுக்குள்ள இவ்வளவு பேர் தான் வரணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய உரிமை, அந்த மனிதனுடைய உரிமை. அதை வந்து நீங்க கடைபிடிக்கிறது தான் உங்களுடைய சுய ஒழுக்கம். அதை நீங்க மீறிக்கிட்டு நீங்க வந்து அவர்கிட்ட நீ இப்படி செஞ்சிருக்கலாமே, நீ இப்படி வேஷ்டி கட்டிருக்கலாம், நீ ஏன் இப்படி சாமி கும்பிடுற, இப்படி இல்லாம கேட்டுக்கிட்டு இருக்கிறது இந்த சமூகம் வந்து அப்புறம் எங்க நோக்கி போய்கிட்டு இருக்குங்கிறது கேள்வி வருதா இல்லையா?
இல்ல பல தயாரிப்பாளர் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது நான் ஒரு பில்டிங் கட்டுறேன், நான் ஒரு கொத்தனார் மேஸ்திரி எல்லாரையும் வச்சு வேலை வாங்குறேன், கடைசி நேரத்துல வந்து அந்த பில்டிங் எனக்கு சொந்தம் அப்படின்னு உரிமை கோர மாதிரி தான் இருக்கு திரு ilayaraja அவர்களும்.
நீங்க முதல்ல
நான் தயாரிப்புக்கு அதாவது ஒரு டியூன் போற எல்லாத்துக்கும் நான் சம்பளம் கொடுத்துறேன், ஆனா கடைசியில வந்து அந்த டியூன் வந்து எனக்கு எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ம் முதல்ல ஒரு அதான் முதல்ல அவருக்கு வந்து இந்த அறிவுசார் சொத்துங்கிறத பத்தியே தெரியாது. அதுதான் இங்க பிரச்சனை. அறிவுசார் சொத்துங்கிறது நீங்க அவர் பெயரை பயன்படுத்துறதுக்கு தான், அவருடைய திரைப்படங்கள்ல அவருடைய பெயரை பயன்படுத்துறதுக்கு தான் நீங்க சம்பளம் கொடுக்குறீங்க. அவர் வந்து உடல் ரீதியா அவர் எத்தனை இன்ஸ்ட்ருமெண்ட் எத்தனை பேர் வேணும், எவ்வளவு பேரை வர வைக்கணும், அவர் வந்து உட்கார்றாருல உங்களுக்கு, அதுக்கு தான் நீங்க சம்பளம் கொடுக்குறீங்க. அவர் மூளையிலிருந்து வர்ற இசை குறிப்புகளுக்கெல்லாம் நீங்க சம்பளம் கொடுக்கல. இது வந்து ஃபாரின்ல வந்து அதுதான் ரைட்ஸா இருக்கு. உலகம் முழுக்க என்ன ரைட்ஸ்னா, நீங்க வந்து மீ மைக்கேல் ஜாக்சன் ஒரு இடத்துக்கு கூட்டு போனீங்க, மைக்கேல் ஜாக்சன் வந்து ஓகே இவர் வந்து ஆடினாலே போதும், அவர் பேர் நம்ம வச்சு இந்த கம்பெனி வந்து நிகழ்ச்சி நடத்துது அப்படிங்கிறது அவங்களுக்குடைய இதுவா இருக்கும். அந்த நிகழ்ச்சிக்காக அவர் பாடுறாருல, அவர் பாட் போடுற பாடல், அவர் எழுதுற போடுற மியூசிக், இதெல்லாம் ரைட்ஸ் யாருக்கு? மைக்கேல் ஜாக்சன் தான். அப்படித்தான் உலக உலகத்துல இருக்கிற இசையமைப்பாளர் இந்த அறிவுசார் சொத்துடைய சட்டம் வந்து அப்படிதான் சொல்லுது. இங்க வந்து அதை வந்து வேற மாதிரி திரிச்சு வச்சிருக்காங்க. நாளைக்கு வந்து இந்த இத இதோடைய பின்னணி எல்லாம் தெரியாமல் தான் இப்போ வந்து கட்டடம் பில்டிங்னு பேசிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இவர் வேற இவருடைய ஒரே ஒரு தயாரிப்பாளர்கிட்ட மட்டும் போட்ட படத்துல அவ சார் வாழ்ந்துட்டு இருக்காரு. எவ்வளவோ அறிவு சார். நீங்க இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மொழியா இசையா அப்படிங்கிறதுல வந்து இவ்வளோ தமிழ்ல வந்து இவ்வளவு இசையமைப்பாளர் இருக்காங்க. இவங்க வந்து திரைப்பட பாடல்களை வந்து பாடல்கள்ல வந்து உற்பத்தி பண்ணதுக்கு பிறகு பிறகான இசை வந்து யாருமே பண்ணல. நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஆல்பம் கூட பண்ணல யாரும்.
கண்டிப்பா.
ரகுமான் மட்டும்தான் ஆல்பம் பண்ணியிருக்காரு. அதுக்கு முன்னவே ilayaraja திரு ilayaraja அவர்கள் வந்து nothing but wind, how to name it, இப்படி வந்து நிறைய ஆல்பம் பண்ணிட்டாரு. இதுக்கெல்லாம் பாடல் வரியா இருக்கு. அதுல உலக இசையமைப்பாளர் கம்போசர்ஸ் எல்லாம் அந்த ஆல்பத்தை கேட்டு அசந்து போயிட்டான்.
இல்ல அதுதான் கேக்குறாங்க, ஒரு மியூசிக்கை மட்டும் வச்சு எப்படி ப்ராப்ளம் ஆக முடியும்? என்னுடைய மொழியும் அதுல சார்ந்திருக்குல்ல அப்படிங்கிறாங்க.
இதை தாங்க சொல்றேங்க, இதை தாங்க சொல்றேன். நீங்க வந்து எப்பவுமே களம் எதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு மோதணும். நீங்க கிரிக்கெட் ஸ்டேடியத்துல கிரிக்கெட் விளையாடுறதுக்கு தான் எக்யூப்மெண்ட்ஸ் தான் எடுத்துட்டு போகணும். அங்க போய் நீ வந்து ஃபுட்பாலை தூக்கிட்டு போக கூடாது. உன்னுடைய களத்துக்கு வரும்போது நீ சொல்லணும். திரு vairamuthu அவர்கள் வந்து மிகப்பெரிய சிறந்த இலக்கியவாதி, அதை மறக்கவே முடியாது, மறுக்கவும் முடியாது. அது வந்து எங்க கள்ளிக்காட்டு இதிகாசம், கருவாச்சி காவியம்லாம் பெரும் சாதனையான படைப்பு. அந்த படைப்புகளை யாராவது சொந்தம் கொண்டாடுறாங்களா? அது வந்து நாவல். நீங்க வந்து கவிதை மேடைகளை விட்டாலும் அவர் பெரிய கிங்கு. ஏன்னா அது கவியரங்கம். பாடலுங்கிறது என்ன சொல்றீங்க? பாடலுங்கிறது பாட்டு தானே, பாடல் தானே சொல்றீங்க.
ஆமா.
அது வந்து இசை தொடர்பான விஷயம், அங்க வரக்கூடாது. நீ இசை தொடர்பான விஷயம் இங்க வந்து பாடலுங்கிறது தான் பேசணும். ரெண்டாவது, இவர் வரவே கூடாதுங்கிற அவருடைய இங்க வந்து பாடலாம் மொழி, திரும்ப திரும்ப நான் தான் சொல்றேன், மொழியா இசையாங்கிறது இங்க பிரச்சனை இல்லை. அவர் கொடுத்த ஒரு சொத்தை வந்து அவங்க வந்து அவங்களுக்கும் அவருக்குமான பிரச்சனை, அந்த நிறுவனத்துக்கும் அவருக்குமான பிரச்சனை. இதுல ஏன் நீங்க வந்து முட்டுறீங்கிற? இவர் வந்து மடைமாற்றம் செய்கிறார். அதுதான் இங்க பெரிய சூட்சமா தான் இந்த பிரச்சனை. எனக்கும் அவருக்கும் அப்படிங்கிற மறைமாற்றம் பண்ணிட்டு இவர் போற இடத்துல பூரா புலகாகிதப்பட்டு நின்னுகிட்டு இருக்காரு நம்மளை நோக்கி. எப்ப இருந்தாலும் உன்னுடைய புகழுக்கும் ilayarajaவுக்கு தான் தேவைப்படுது. உன்னுடைய புகழுக்கு, மங்கி போன உங்க புகழுக்கு இப்போ ilayaraja பெயர் தான் தேவைப்படுது அவருக்கு. அதாவது துக்க வீடா இருந்தா பணமா இருக்கணும், கல்யாண வீடா இருந்தாலும் மாப்பிள்ளையா இருக்கணுங்கிறத மனநிலை வந்து மாத்தணும் முதல்ல. எல்லா நேரத்திலையும் நீங்க வாழ்க்கை பூரா புத்திசாலித்தனத்திலேயே நீங்க வாழ்ந்துட்டு போக முடியாது. உங்களுக்கு வாழ்க்கை வந்து திரும்ப பாடம் கற்பித்து காமிக்கும். அது காமிச்சிச்சா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காமிச்சுதா? நீங்க அதை வந்து தொடர்ந்து அவர் செய்துட்டு இருக்காரு. இதை பற்றின அடிப்படை நாலேஜே இல்லாம, திரைப்பட பாடல்கள் குறித்த அடிப்படை நாலேஜே இல்லாம பலரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பலரும் பேசுறான். அவர் சொத்தை பிடுங்குவார், அவர் குடியார், இதெல்லாம் வந்து அவரே மேடையில ஒத்துக்கிட்டு இருக்காரு. நீ என்ன வந்து அவருக்கு வந்து பேரு கொடுக்கறது? நான் இதை பத்தி பேசினாலே உன் வேலையை பார்த்துட்டு நீ போயா, எதுக்கு எல்லாருக்கும் பேசி பதில் சொல்லிட்டு இருக்கேன்னு கேட்கிறவரு அப்படிதான் கேட்பாங்க அவர். நீ எதுக்கு இதை பத்தி பேசுற? அவன் அவன் பேசிட்டு போட்டோம், நான் என் வேலையை பார்க்குறேன், நீ உன் வேலையை பாருங்க. ஆனா இது மாதிரியான தொடர்ந்து நான் இறுதி வரைக்கும் நான் அதை பத்தி பேசிட்டு இருப்பேன். இது மாதிரியான நபர்கள் வந்து எப்படி மடைமாற்றம் பண்ணி அதை அரசியலை கொண்டு வர்றாங்க. திரு மரியாதைக்குரிய திரு வன்னியரசு அவர்கள் அதுக்கு ஒரு ட்வீட் போடுறாரு. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. அவங்க எல்லாம் ஏன் தலையிடுறாங்கன்னு தெரியல.
அவங்களாம் எதுக்கு தலையிடுறாங்க? அவங்கவங்க அரசியலை பார்க்க வேண்டியதுதான், அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்க வேண்டியதுதான். இந்த பிரச்சனைக்குள்ள அவருக்கு நிறுவனத்துக்கும் அவருக்குமான ஒரு பிரச்சனை. இதுல ஏன் மற்றவங்க வந்து மொழியா இசை, அங்க வேலையே இல்லையே. உனக்கு வேலை வேணும்னா நீ போய் பட்டிமன்றம் வச்சு நடத்து, மொழியா இசையான்னு வச்சு நடத்த. அதை விட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் பிசினஸ் பிரச்சனையில வர்றதை வந்து நீங்க வந்து தலையிட்டுட்டு அதை வந்து திசை திருப்பிட்டு இருக்காங்க. அதுதான் நான் சொல்ல வரேன்.
இல்ல இப்ப இந்த வழக்கு இப்ப கோர்ட்டுக்கு போகும்போது அந்த நீதிபதிகள் அதானே கேட்கறாங்க. இப்ப நீங்க வந்து உங்க பாடலுக்கு சொந்தம் கொண்டாடுறீங்க, அந்த பாடலை எழுதின பாடலாசிரியர் கேட்பாங்கல்ல, அவங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னு கேட்கறாங்கல்ல.
ஆல்ரெடி பாடலாசிரியர் வாங்கிட்டு இருக்காங்க பிரதர். நான் இது வந்து எல்லா இடத்துலையும் சொல்லிட்டேன். பாடலாசிரியர்களுக்கும் பல லட்சங்கள் போய்கிட்டு இருக்கு. நான் இதே இதுக்கு உங்களுக்கு கேட்குறேன், ilayarajaவுக்கும் vairamuthu சாருக்கும் வந்து பிரச்சனை வந்துருச்சுல்ல, கருத்து வேறுபாடு வந்துருச்சுல்ல.
அவருக்கும் போயிட்டு இருக்கா
அவர் எங்க நீங்க ilayaraja பாடல்களை இப்போ எனக்கு வர்ற பணம்லாம் எனக்கு வேண்டாம் நாங்கள் சொல்ல சொல்லுங்கப்பா. அவருக்கும் போயிட்டு இருக்கு.
இன்ன வரைக்கும்.
ஆமா ஆமா, லட்சங்கள் அதிகமாக. ஆனால் அவர் ரொம்ப அருமையாக எழுதக்கூடியவர் இல்லையா, அவர்னால அவருக்கு வந்து பல லட்சங்கள் போகுது.
இப்ப வருதுன்னா அப்புறம் ஏன் பேசுறாரு? எதிர்வினை ஆற்றாரு.
அதை வாங்கி வச்சுட்டு பேசுறது அவங்களுக்கு இதை பத்தி என்னங்க கவலை? யாருக்குங்க இந்த இந்த டெக்னிக்கல் விஷயம் யாருக்குங்க தெரியும்? வெளியில யாருக்கு தெரியும்? யாருக்குமே தெரியாது. எங்கேயாவது நீ வந்து கேட்கறது உண்டா? யாராவது போய் கேட்கற, என்ன சார் நீங்க வந்து இதுல வந்து ஏன் சார் அவங்க ரெண்டு பேருக்கும் பிசினஸ் கருத்து வேறுபாடு நடந்திருக்கு, அவங்க ரெண்டு பேரும் ஒன்னாவே சேர்ந்துருவாங்கங்க. அவங்க சம்மந்தப்பட்ட நான் அந்த நிறுவனத்து பேரெல்லாம் சொல்ல விரும்பல. அவங்க வந்து வழக்கு தொடுத்துருக்காங்களா, அவங்க ரெண்டு பேருமே சமரசம் ஆகி இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்கும். நாம ஏன் கிடந்து இதுல வந்து மோதணுங்கிற? மொழிக்கு இசைக்கு இங்க இதே கிடையாது, வேலையே கிடையாது. அவங்க ரெண்டு பிசினஸ் டாக்டிக்ஸ்ல வந்து ஏதோ ப்ராப்ளம் நடக்குது, அதுல வந்து அவங்க பாத்துக்க போறாங்க. இந்த விஷயம் இந்த இடையில புகுந்து ilayarajaவின் பெயரை தான் போற வழியெல்லாம் மேலே சால்வை மாதிரி பொத்திக்கிட்டே போறாரு. அந்த புகழை வந்து அவர் வாரி சுருட்டிக்கிறாரு. இந்த புகழில் வந்து அவரை நனைகிறார். அந்த புகழ் இல்லாமல் அவரால் இருக்க முடியல. அப்படி சொல்கிறவர் வந்து ilayaraja பாடல்கள் ஒலிக்கும் போது வருகிற ராய் ராயல்டி உரிமத்தை வந்து நான் இனிமேல் வாங்க மாட்டேன், எங்கேயாவது பொது வெளியில சொல்ல சொல்லுங்க, எங்கேயாவது சொல்ல சொல்லுங்க பொது வெளியில. அவர் வந்து நான் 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 இப்போ சொல்றேன்ல, பெரிய மரியாதைக்குரியவர், பெரிய இலக்கியவாதி, தமிழ்ல வந்து நோபல் பரிசு கிடைக்க வாங்கக்கூடிய, இலக்கியத்துக்கு நோபல் பரிசு வாங்கக்கூடிய எல்லா தகுதியும் அவருக்கு இருக்கு. அதெல்லாம் வந்து வேற. ஆனா ilayaraja பாடல்கள் அவர் வந்து கிடைக்கக்கூடிய வருமானத்தை வந்து எனக்கு வேண்டாம், இனிமேல் நான் வாங்க மாட்டேன்னு சொல்ல சொல்லுங்க. அப்படி ஏதாவது உண்டா? இல்லாட்டினா தமிழ் இசையமைப்பாளர்கள் ஆஹ் இசை எந்த எல்லாருடைய இசையா இருந்தாலும் சரி, நான் அந்த முறை கிடைக்கிற ராயல்டி எனக்கு வந்து கிடைக்கிற பணத்தை வந்து நான் இனிமேல் வாங்க மாட்டேன், என் நான் சொந்தமாக எழுதிய நாவல்களில் வருகிற தொகை மட்டும்தான் நான் வாங்கிக்குவேன் அப்படின்னு சொல்ல சொல்லுவேன். ஒரு பையன் வந்தான், அவன் வந்து ஃபிலிம்ஸ் ஸ்டூடெண்ட்டு. அவரோட உதவியாளர் ஆர்கஸ்ட்ரேஷன் கண்டக்ட் பண்ற ஒருத்தர் வந்து என்ன தம்பின்னு கேட்குறாரு. நான் வந்து ஒரு ப ஒரு படம் எடுத்திருக்கேன், அதுக்கு சார் மியூசிக் பண்ணணும் அப்படின்னு. நீ யார் முதல்ல அப்படின்னு கேட்டு, இந்த மாதிரி இப்படி பேசிக்கிட்டு இருக்கும் போதே சார் வந்துட்டாங்க. அந்த அந்த வந்து நீ எடுத்துட்டு என்ன என்ன வேணும் இந்த மாதிரி உங்க மியூசிக் வேணும். என்னையா நீ மியூசிக் சிடியில் கொண்டு வந்து மியூசிக் வேணும் அப்படின்னு சொல்கிறேன்னு அப்படியான்னு சொல்லிட்டு அதோட இல்லை சார் கூட நாளைக்கு வந்து வாங்கிக்கிட்டு போயிட்டு அந்த படத்துக்கு ஒரு மியூசிக் பண்ணி கொடுத்துருக்காரு. பெரிய பெரிய காவி பெரிய ஹீரோ ரஜினி கமலாம் தூக்கி சாப்பிட்ட ஹீரோ, வெள்ளி விழா வெற்றி விழாலாம் கொண்ட கொண்டாடினவர் ஒரு ரெண்டு வருஷம் ஒன்றரை வருஷம் அவர் படம் ஓடி இருக்கு எனக்கு தெரியும். மதுரையில் நொடிச்சு போயிட்டாரு. பெரும் கடன் சூழல். இதை கேள்விப்பட்டு அவரை ஸ்டுடியோக்கு வர சொல்லி பெரிய தொகை கொடுத்தாரு. gangai amaran அவர்களை பற்றி ஆஹ் பேசுவதற்கு இங்க யாருக்குமே சினிமாவில் யாருக்குமே தகுதியே கிடையாது. இன்னொன்னு சொல்லுவாங்க, ilayaraja போட்டு வச்சிருந்த டியூன் எல்லாம் அவரு திருடிட்டு எடுத்துட்டு போய் அவர் படத்துக்கு போட்டாருன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப சிறுபிள்ளைத்தனமானது. எனக்கு வந்து ஒரு நூறு புத்தகங்கள் கள்ளிக்காட்டு இதிகாசம் வாங்கு தம்பி நான் வருகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் வரவே வேண்டாம் ஐயா வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. யாரு? ஸ்டூடெண்ட். வாயை மூடிட்டு பேசாம இருக்கணுமா இல்லையா?
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.